அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வருடத்துடைய இறுதி மாதம் டிசம்பர் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதை இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த டிசம்பர் மந்த்ல பிளானட்டரி பொசிஷன்லாம் அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னாக்கா நம்முடைய ராசிநாதன் புதன் நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல போய் வக்ரம் ஆயிட்டாரு. அதுவும் சூரியனோட இணைந்து இருக்காரு. அப்படியே ராசிநாதன் மூன்றாம் இடத்துல போய் வக்ரம் ஆகுறது நமக்கு நல்ல பலன்களை தான் செய்யும். மேலும் மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. பதினஞ்சாம் தேதிக்கு மேல புதன் கொஞ்சம் அன்ஃபேவரா மாறுறாரு. இருப்பினும் நம்முடைய ராசியை பொறுத்த வரைக்கும் புதன் இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாத்தியக்கூடிய இயல்பு கொண்ட ஒரு கிரகம். அதனால புதன் எந்த இடத்துல இருந்தாலுமே அது ஆல்மோஸ்ட் நமக்கு நல்ல பலன்களை அப்படியே ஈர்த்து கொடுக்கும். அதுதான் புதனுடைய தன்மை அப்படின்னு சொல்றது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் முதல் பதினைந்து நாள் சூரியன் புதன் கன்ஜெக்ஷன் இருக்கும். அதுவும் நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல. அதே போல இந்த மாதத்துல கரெக்டா இரண்டாம் தேதி சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிரன் நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. சுக்கிரன் வந்து நமக்கு முழு சுபரா வந்துருவாரு. இரண்டு ஒன்பதுக்குரியவன் சுக்கிரன், அவரு ஐந்தாம் இடத்துக்கு வருவாரு. ஆனா செவ்வாயுடைய பார்வையில இருக்காரு, அது கொஞ்சம் மைனஸா இருக்கு. இருப்பினும் சுக்கிரன் திரிகோண ஸ்தானமான ஐந்தாம் இடத்துக்கு வர்றது ரொம்ப சிறப்பு. அடுத்தது சனி ஆறாம் இடத்துல ரொம்ப ஃபேவரா இருக்காரு. சனி பலம் நிறைந்த ஒரு காலகட்டம். அடுத்தது ஏழாம் இடத்துல ராகு, ஜென்மத்துல கேது. இந்த ராகு கேது அந்த அமைப்பு வந்து நமக்கு கடந்த சில வருடமாவே நிறைய போராட்டத்தை கொடுத்துட்டு, ஸோ இந்த மாதத்திலையும் ராகு கேது ஒன் அண்ட் செவன்ல இருக்கு. அடுத்தது குரு பாகியத்துல குருவுடைய பொசிஷனும் ஓகே, பரவாயில்ல. மேலும் செவ்வாய் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்றாரு. செவ்வாய் பகவானை பொறுத்தவரையும் நமக்கு முழு பாவரா வந்துருவாரு. அதாவது மூணு எட்டுக்குரியவன். அவர் லாபத்துல இருக்கிறது கொஞ்சம் குற்றம் தான். அதுலயும் நீச்சமாகி வக்ரம் ஆயிருக்காரு. சோ இந்த லாபத்துல இருக்கிற செவ்வாய் கொஞ்சம் வீக்கா இருக்கு இந்த மாதத்துல. மேலும் செவ்வாயுடைய பார்வை அப்படிங்கிறது நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல பதியுது. மேலும் ஐந்தாம் இடம் ஆறாம் இடம் இந்த இடங்கள்ல செவ்வாயுடைய பார்வை அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இதுதான் இந்த டிசம்பர் மந்த்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இந்த கிரக நிலைகளை வச்சு இந்த டிசம்பர் மந்த் நம்முடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த டிசம்பர் மந்த்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசிநாதனான புதன் மூன்றாம் இடத்துல வக்ரத்துல இருப்பாரு. மேலும் விரையாதிபதியோட சேர்ந்து இருக்காரு, அதாவது சூரியனோட இணைந்திருப்பாரு. இந்த மாதத்துல சிந்தனை ஓட்டம் அதீதமா இருக்கும். குறிப்பா சொல்லணும்னாக்கா அது வந்து பொருளாதாரம் சார்ந்த சிந்தனை ஓட்டமாக இருக்கும். ஏன்னா விரையாதிபதியோட சேர்ந்து இருக்கிறதுனால விரைய செலவுகள் கொஞ்சம் அதீதமா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. அதுல லாபஸ்தானத்துல செவ்வாய் நீச்சமாகி வக்ரம், அது வந்து பொருளாதார தடுமாற்றத்தை குறிக்குது. ஆகவே பொருளாதாரம் சார்ந்த சிந்தனை ஓட்டம் இந்த மாதத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதுலயும் விரையாதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால நமக்கு திடீர்னு ஒரு பொருளாதார வரவு கிடைக்கும். ஸோ அதுவும் ஒரு பாசிபிளான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா விரையாதிபதி மூன்றாம் இடத்துக்கு வர்றது திடீர் விபரீத ராஜயோகம், அது திடீர் மாற்றத்திற்குரிய ஒரு கிரக அமைப்பு. ஆகவே முதல் பதினைந்து நாட்கள்ல நம்ம எதிர்பார்க்காத டைம் பீரியட்ல நமக்கு பொருளாதார ரீதியா ஒரு சில உதவிகள், பொருளாதார ரீதியா ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இருப்பினும் பொருளாதாரம் சார்ந்த சிந்தனை இப்போ எழுச்சி பெற்று இருக்கும், கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஸோ அதுதான் இந்த டிசம்பர் மந்த்ல கன்னிக்கு இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தது மெயினா பார்த்தோம்னா நம்முடைய ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல பதினஞ்சாம் தேதிக்கு மேல வக்ர நிவர்த்தி ஆயிடுவாரு. இது வந்து பார்த்தோம்னா இளைய சகோதரத்துவம் சார்ந்த வகையில சிந்தனை அதிகமா கொடுக்கும். இளைய சகோதரத்துவம் சார்ந்த வகையில ஒரு மாதிரி சப்போர்ட்டும் இருக்கும், ஒரு மாதிரி எதிர்ப்பும் இருக்கும். கொஞ்சம் அப்படியே கலவையான பலன்களா இருக்கும். மேலும் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப யோசிச்சு குழப்பிக்கிற ஒரு மனநிலை மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல ஏற்படலாம். ஆகவே அதிகமா யோசிக்காதீங்க, அதிகமா ஒரு விஷயத்தை யோசிச்சு யோசிச்சு குழப்பிக்காதீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்ப டீப்பா போகாதீங்க. ஸோ அதுல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. அடுத்தது சுக்கிரன் முழு சுபர் ஐந்தாம் இடத்துக்கு போறது நல்லது. ஆனா செவ்வாயுடைய பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் மைனஸா இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி, நம்முடைய பேச்சு வார்த்தை, மேலும் தந்தை சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் ஒரு நல்ல மாற்றம், நல்ல வளர்ச்சி இருக்கும். இந்த பேச்சுல ஒரு சாதுரியம் நிறைந்த பேச்சு இருக்கும், ஒரு இனிமை கலந்த பேச்சு இருக்கும். பேசியே நமக்கு தேவையான விஷயங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு வல்லமை அது வந்து இந்த மாதத்துல நமக்கு சிறப்பான முறையில கிடைக்கும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல, அது வந்து ஃபேமிலி ரீதியா ஒரு மாற்றத்தை குறிக்குது. ஃபேமிலி ரீதியா ஒரு மாதிரி கலக்கமான சூழ்நிலை இருந்தாலும் அது நல்ல ஒரு பொசிஷனுக்கு மாறிடும். ஆல்ரெடி இருக்கிற குடும்ப பிரச்சனை அது ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகுது. அந்த குழப்பங்கள்லாம் அப்படியே மெல்ல மெல்ல விலகுது. கலங்கிய நீர் தெளிவடையக்கூடிய ஒரு காலகட்டம். அதான் ஐந்தாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் நமக்கு ஃபேவர் பண்ணும். செவ்வாயுடைய பார்வை இரண்டாம் இடம் ஐந்தாம் இடத்துல பதியறதுனால ஃபேமிலி ரீதியா ஒரு மாதிரி கொஞ்சம் மன வருத்தம் ஒரு ஓரமா இருக்கும், மனசுல ஒரு ஓரமா இருக்கும். அது மாட்டுக்கும் ஒரு மாதிரி கலக்கமான ஒரு மனநிலை அது அப்படியே தொடர்ற மாதிரி ஃபீல் ஆகும். அதே போல செவ்வாயுடைய பார்வை ஐந்தாம் இடத்துல பதியுது. இது வந்து குழந்தை பிள்ளைகள் சார்ந்த விஷயம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம். இதுல ஒரு மாதிரி கொஞ்சம் கவலைகளை ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். ஆனா சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால அப்படியே கவலையோட கலந்த ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். ஆரம்பம் ஏதோ கொஞ்சம் மன வருத்தமா இருக்கிற மாதிரி இருந்தாலும், கொஞ்சம் வருத்தமான சூழ்நிலை இருந்தாலும் அதோட எண்ட் ரிசல்ட் நமக்கு ஃபேவரா இருக்கும். ஆகவே பிள்ளைகளால இந்த மாதத்துல மகிழ்ச்சியும் உண்டு. அதே சமயத்துல தேவையில்லாத ஒரு சில மன உளைச்சல்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இது ரெண்டுமே ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பாக்கியாதிபதியாகிய சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு தொண்ணூறு சதவீதம் பார்த்தோம்னா நமக்கு ஃபேவரான பலன்கள் தான் கிடைக்கும். ஒரு தொண்ணூறு சதவீதம் குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், ஃபேமிலி ரிலேட்டடான விஷயம், பூர்வீக சொத்து ரிலேட்டடா இருக்கக்கூடிய விஷயங்கள், தந்தை சார்ந்த விஷயம், இது எல்லாமே ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவரா இருக்கும். ஒரு தொண்ணூறு சதவீதம் நமக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான மாற்றத்தை கொடுக்கும். ஒரு பத்து சதவீதம் அதுல கலக்கங்களும் இருக்கும். ஏன்னா முக்கியமான கிரகங்களுடைய பார்வை இந்த ஐந்தாம் இடத்துல பதிகிறதுனால ஒரு பத்து சதவீதம் கலக்கங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் அது பெரிய அளவுல பாதிப்புகளை கொடுக்காது. சின்ன விஷயத்த பெருசா யோசிக்க வேண்டாம். சோ அதுக்காக தான் நான் இதை வலியுறுத்தி சொல்றேன். நமக்கு வந்து தொண்ணூறு சதவீதம் நல்ல விஷயம் நடக்கும், அதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாது. அந்த பத்து சதவீதம் நம்மள ரொம்ப உறுத்திக்கிட்டு இருக்கும். ஏன்னா புதன் மூன்றாம் இடத்துல இருக்காரு. ஆகவே சின்ன விஷயத்த நம்ம அப்படியே பெருசா ஊதுறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. அதுலயும் கேது ஜென்மத்துல அப்படியே தொடர்ச்சியா சிந்தனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நல்ல விஷயத்தெல்லாம் விட்டுட்டு நெகட்டிவான விஷயத்தை தான் அதிகமா மைண்ட் யோசிக்கும். அதுதான் ஜென்ம கேதுன்னு சொல்லுவோம். எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு நடக்கக்கூடிய அந்த சுப மாற்றங்கள் மேல நீங்க கவனம் செலுத்துங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு வளர்ச்சியும் பெற்றுக் கொடுக்கும். நம்முடைய சிந்தனை எந்த அளவுக்கு தெளிவா அழகா இருக்கும் அதன்படி நம்முடைய மனமாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். மனசுல அதிகமா கவலை குழப்பம் இருக்குன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை யோசிச்சு பார்த்தோம்னா அந்த கவலை குழப்பம்லாம் ஆட்டோமேட்டிக்கா நியூட்ரலைஸ் ஆயிடும். கன்னியை பொறுத்த வரைக்கும் கரண்ட் சுச்சுவேஷனை பார்த்தோம்னாக்கா நிறைய பேரு டிமோட்டிவேட்டா இருக்காங்க, ரொம்ப டவுனா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய பேருக்கு பல வகையான போராட்டம், பல வகையான குழப்பம். திருமணமானவர்களுக்கு சொல்லவே வேண்டாம். கடந்த சில வருடமாவே நிறைய பிரச்சனை, நிறைய குழப்பம், வாழ்க்கையை வெறுத்து போன மாதிரியான ஒரு மனநிலை. அதுலயும் டீனேஜ்ல இருக்கிறவங்களுக்கு ஹெல்த், பொருளாதாரம், லைஃப் ரிலேட்டடான ஒரு பயம், எதிர்காலம் பற்றிய ஒரு கவலை, இப்படி ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரியான குழப்பங்களை கடந்த சில வருடமா கன்னிக்கு அப்படி கிரக நிலைகள் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதுலயும் ஜென்ம கேது தொடர்ச்சியா சிந்தனையை கொடுக்குது. ஆனா அது நல்ல சிந்தனையா கொடுக்க மாட்டேங்குது. எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு மனநிலையை ஜென்ம கேது கொடுத்துருக்கும். சோ இதுதான் கன்னியுடைய கரண்ட் சுச்சுவேஷனா இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சுப மாற்றங்கள் நிறைய இருக்கும். சுபமான செய்திகள் இதெல்லாம் நம்முடைய காதுக்கு நிறைய கிடைக்கும். ஆகவே நல்ல விஷயங்கள் மேல நம்முடைய கவனத்தை செலுத்துறது நல்லது. சின்னதா இருக்கிற குறையை பார்த்து அதையே பத்தி யோசிச்சு யோசிச்சு அந்த விஷயத்தை பெருசுபடுத்திக்க வேண்டாம். ஸோ அதுல மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணா இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான மாதமா இருக்கும். மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, வாழ்க்கை துணை சம்பந்தமான விஷயம், நண்பர்கள் சார்ந்த விஷயம், கூட்டு தொழில் சம்பந்தமான விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா நமக்கு இன்னும் ஜென்ம கேது களத்திர ராகு விலகல. ஆகவே இந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். ஆறாம் இடத்துல இருக்கிற சனி இப்போ இயல்பு நிலைக்கு திரும்பிட்டாரு. ஆகவே சனியால நமக்கு இந்த மாதத்துல நிறைய ஆதாயம் உண்டு. குறிப்பா பார்த்தோம்னாக்கா கடன் பிரச்சனை இருக்குன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு நல்ல வழிவகைகள் கிடைக்கும். கடன் சார்ந்த குழப்பத்திலிருந்து வெளியில வரதுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டம். அடுத்தது உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில இருக்கிற குழப்பங்களுக்கு ஒரு நிவர்த்தி கிடைச்சிரும். ஹெல்த் வைஸ் ஏதாச்சும் வீக்னஸ் இருக்குன்னா அதுக்கு ஒரு சரியான சொல்யூஷன் அப்படிங்கிறது இந்த மாதத்துல கிடைச்சிரும். மேலும் நமக்கு ஆப்போசிட்டா இருந்தவங்க, நம்மளை எதிர்த்தவங்க, நமக்கு ஆப்போசிட்டா இருந்தவங்க, நம்ம இறங்குற விஷயங்களை தடை தாமதத்தை ஏற்படுத்துறவங்க, இவங்க எல்லாம் இப்ப விலகிடுவாங்க. நமக்கு பிரச்சனையே யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்களாம் ஆட்டோமேட்டிக்கா விலகிடுவாங்க. சோ அதுதான் சனியுடைய பலம் அப்படின்னு சொல்றது. ஆகவே அதீதமாக இருந்த குழப்பங்கள்லாம் அந்த மாதத்துல நிவர்த்தி ஆகும். சோ அது இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய ஃபேவரான ஒரு விஷயம். நம்முடைய லக்னாதிபதி, அதாவது நம்முடைய ராசிநாதன் தான் நமக்கு ஜீவனாதிபதியும். அவர் மூன்றாம் இடத்துல சூரியனோட இணைந்து பிளஸ் வந்து சூரியனுடைய இணைவு இல்லாம மாதத்துடைய பிற்பகுதியில சஞ்சாரம் செய்யறதுனால இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல புதிய முயற்சிகளை இறங்க வைப்பாரு. புதுசா ஏதாச்சும் நம்ம ட்ரை பண்ணலாமா, ஜாபை சேஞ்ச் பண்ணுவோமா, பிசினஸை விரிவாக்கம் பண்ணுவோமா, இல்ல பிசினஸை சேஞ்ச் பண்ணுவோமா, இப்படிங்கிற மாதிரி நிறைய புதிய சிந்தனைகளை நமக்கு கொடுக்கும். குறிப்பா தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில என்னை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது நபரை நம்பி எந்த விஷயத்திலையும் இறங்காதீங்க. குறிப்பா தொழில் உத்தியோகம் பொருளாதாரம் இது சார்ந்த விஷயங்கள்ல மூன்றாவது நபரை நம்பி எதுலையும் இறங்க வேண்டாம். உங்களுடைய சொந்த உழைப்பால உங்களுடைய சொந்த முயற்சியை போட்டு உங்களால ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ண முடியும், ஒரு விஷயத்தை செய்ய முடியும்னாக்கா தாராளமா அதை செயல்படுத்தலாம். அதுக்கு ஒரு ஃபேவரான டைம் பீரியட் தான். ஆனா மூன்றாவது நபரை நம்பி எந்த விஷயத்திலையும் இறங்க வேண்டாம். அடுத்தது பொருளாதாரம் சம்பந்தமான விஷயம், உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், இதுல கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். ஏன்னா அஷ்டமாதிபதி நீச்சமாகி வக்ரம் ஆயிட்டாரு லாபஸ்தானத்துல. அது பொருளாதார ரீதியா ஒரு சில குழப்பங்களை குறிக்குது. ஏய் பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரோட இருக்கணும், கவனத்தோட இருக்கணும். மேலும் கையில ஏதாச்சும் பணம் ஏதாச்சும் பல்கா வச்சிருக்கீங்கன்னா அதுல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. கேர்லெஸ்ஸா இருக்காதீங்க, இதுலயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. ஏன்னா அஷ்டமாதிபதி லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது ஒண்ணு இந்த பொருளாதார இழப்பு அதை ஏற்படுத்துது. அப்படி இல்லைனாக்கா பொருளாதார ரீதியா தேவையில்லாத கெட்ட பெயர்களை ஏற்படுத்துறது வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா கையில இருக்கிற பணம் திருட்டு போறது, அப்படியே பொருட்கள் ஏதாச்சும் திருட்டு போறது, இது சார்ந்த விஷயங்கள்லாம் அது இன்டிமேட் பண்ணும். ஆகவே கையில பணம் ஏதாச்சும் வச்சிருக்கீங்கன்னா கேர்லெஸ்ஸா இல்லாம கவனமா விழிப்புணர்வோட இருக்கிறது நல்லது. முதல்ல பொருளாதாரம் சார்ந்த அனைத்து விஷயத்திலும் கவனம் இருக்கணும். அடுத்தது மூத்த சகோதரத்துவம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா லாபஸ்தானத்துல செவ்வாய் நீச்சமாகி வக்ரம், அது வந்து மூத்த சகோதரத்துவம் சார்ந்த வகையில் ஏதாச்சும் வருத்தங்களை ஏற்படுத்தலாம். அடுத்தது மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல தாயார் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். தாயார் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் வருத்தங்களோ கவலைகளோ ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விரையாதிபதி நான்காம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. அது தாய் சார்ந்த வகையில விரைய செலவையோ அப்படின்னா தாயாரோட ஒரு கருத்து வேறுபாடான சூழ்நிலையை ஏற்படுத்தலாம். சோ அதுல கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. ஓவராலா அந்த டிசம்பர் மந்த்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் நமக்கு ரொம்ப ஃபேவரா வராரு. செவ்வாயுடைய பார்வையில இருந்தாலும் சுக்கிரன் திரிகோண ஸ்தானமான ஐந்தாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஆகவே நிறைய மங்களகரமான மாற்றம், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறது. வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான பிளான் எல்லாம் எக்ஸிக்யூட் பண்றது, நம்ம ஆசைப்பட்டு தடைப்பட்ட ஒரு விஷயம் நம்ம எதிர்பார்க்காத டைமிங்ல நமக்கு ஃபேவரா மாறுறது. ஸோ இதெல்லாமே வந்து இந்த டிசம்பர் மாதத்துல நமக்கு இருக்கிற ஒரு ஃபேவரான பலன்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தொண்ணூறு சதவீதம் நல்ல பலன்கள் நிச்சயமாக நடக்கும். ஒரு பத்து சதவீதம் கலக்கமான பலன்கள் இருக்கும். ஆனா கன்னியோட பிரச்சனை இப்ப என்னன்னாக்கா தொண்ணூறு சதவீதம் நல்ல விஷயத்தை விட்டுருவோம், பத்து சதவீதம் அந்த மைனஸான விஷயத்தையே பிடிச்சி தொங்கிட்டு இருப்போம். இந்த மனநிலையை மட்டும் நம்ம கொஞ்சம் மாத்திக்கிட்டோம்னாக்கா இந்த டிசம்பர் மந்த் நிச்சயமா நமக்கு ஒரு மாற்றம் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் மாத கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வச்சு ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன், ஜென்ரலா ஒரு கோச்சார பலன் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ இது வந்துட்டு மாற்றத்திற்குரிய ஒரு பலன்கள் தான். எல்லாருக்கும் நூறு சதவீதம் அப்படியே ஒத்து வரும்லாம் கிடையாது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல தசா புக்திகளுக்கு ஏற்ப இந்த பலன்கள் டோட்டலா இன்டர்சேஞ்ச் ஆகும். இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து ஒரு தேர்ட்டி இவ்வளவுதான் உங்க லைஃப்ல அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கனெக்ட் ஆகும். மிச்சம் செவன்டி பர்சன்டேஜ் பார்த்தோம்னா நம்முடைய தசா புக்தி தான் மெயின் ரோல் பிளே பண்ணும். ஆகவே உங்களுடைய தசா புக்திகளுக்கு ஏற்ப நீங்க அந்த கோச்சார பலனை எடுத்து புரிஞ்சுக்கணும். அதே போல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நெகட்டிவான தசா புக்தி நடக்குதுன்னா கொஞ்சம் அதிகமான நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் இருக்கும். இதுல சொன்ன நெகட்டிவான விஷயம் கொஞ்சம் அதிகமா உங்களுக்கு நடக்கிற மாதிரி இருக்கும். அதுவே பாசிட்டிவான தசா புக்தி நடந்துட்டு இருக்குன்னா இதுல சொன்ன அதிகமான பாசிட்டிவான விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே கோச்சாரம் சரி இருந்தாலும் சரி, சரி இல்லைனாலும் சரி, நம்முடைய தசா புக்தி நல்லா இருக்கணும். ஜனனகால ஜாதகத்துல தசா புக்தி ரொம்ப ஃபேவரா இருந்துச்சுன்னா எதை பத்தி நீங்க ஒரி பண்ணிக்க வேண்டாம். கோச்சாரம் அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு பாத்துக்கோங்க. இந்த கோச்சாரம் கிரகங்களுடைய சஞ்சாரத்தை பொறுத்து மன ரீதியா ஒரு சில சேஞ்சஸ் பண்ணும், மன ரீதியா ஒரு சில மாற்றத்தை கொடுக்கும். ஆனா லைஃப்ல மேஜரான ரோலை கோச்சாரம் பிளே பண்ணாது. ஸோ இதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இந்த கோச்சாரத்தை நம்ம பார்த்துக்கணும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். பனிரெண்டு ராசிகளுக்கும் வர இருக்கிற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கிளியர் ப்ரிடிக்ஷன், அதாவது உங்களுடைய தொழில், உத்தியோகம், உங்களுடைய திருமணம், திருமண வாழ்க்கை, உங்களுடைய குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், இப்படி ஏ டு இசட் எல்லாத்த பத்தியும் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அதே போல சனி பெயர்ச்சி பலன்கள் பன்னிரெண்டு ராசிகளுக்கு ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உங்க டைம் இருக்கும்போது அந்த பதிவுகளையும் செக் பண்ணி பாருங்க. வர இருக்கிற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நிறைய மாற்றங்கள் இருக்கு. அது நம்மளுடைய ராசிக்கு எப்படி இன்ஃபுளுன்ஸ் பண்ண போகுது அப்படிங்கிற ஒரு கிளான்ஸ் அந்த பதிவுகள் இருக்கும். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. ஒரு சின்ன புரிதல் அந்த பதிவுகள் மூலமா உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள். நன்றி.